நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரஷ்யா வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட 100 மிசைல்ஸை ஒரே நேரத்தில் அள்ளி கொடுத்துட்டாங்க. இந்த Igla-S அப்படின்ற அந்த மேன் பேட்ஸ் பற்றி வந்துட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஷோல்டரில் வச்சு வந்துட்டு நம்ம லான்ச் பண்ணக்கூடிய அந்த மிசைல்ஸை தான் வந்துட்டு மேன் பேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ வந்து ரொம்ப லோ ஆல்டிடியூட்டில் ரொம்ப கம்மியான உயரத்தில் பறக்கக்கூடிய ஏர்கிராஃப்ட்ஸை, ஃபைட்டர் ஜெட்டை, ட்ரோன்ஸை, அப்புறம் வந்து ஹெலிகாப்டர்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு ஈஸியாக சுட்டு வீழ்த்திடும். ஸோ இது வந்து இப்போ நம்ம இந்தியன் ஆர்மி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 100 மிசைல்ஸ் அப்புறம் வந்து 24 Igla-S launchers வந்துட்டு ரஷ்யா கிட்டேருந்து வாங்கியிருக்கிறாங்க. மீதி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்தியாவிலே நம்ம தயாரிக்க போகிறோம். ரஷ்யா கிட்ட ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி வந்துட்டு வாங்கி நம்மளுடைய பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் வந்துட்டு தயாரிக்க போகிறாங்க. ஸோ இது வந்து சீனாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய குடைச்சலை கொடுக்க போகுது அப்படின்றதான் இந்த வீடியோட தொடக்கத்தில் வந்துட்டு நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். பொறுமையாக வந்துட்டு கேளுங்க. இப்போ வந்து நம்ம இந்த நவம்பர் மாதம், கடந்த நவம்பர் மாதம் வந்து ரஷ்யா கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் வந்துட்டு போடுறோம். இந்த மாதிரி இந்தியன் ஆர்மிக்கு வந்து 120 லான்ச்சர்ஸ் வேணும், 400 மிசைல்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட் வந்துட்டு போடுறோம். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 24 லான்ச்சர்ஸையும் 100 மிசைல்ஸையும் ரஷ்யா வந்துட்டு வழங்கிட்டாங்க. மீதம் இருக்கக்கூடியதை நம்மளுடைய பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் வந்துட்டு இந்தியாவில் தயாரிக்க போகிறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு பெரிய எண்ணிக்கை, 120 லான்ச்சர்ஸ் அப்புறம் வந்துட்டு 400 மிசைல்ஸ் அப்படின்னா ஒரு ஹியூஜ் நம்பர் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஆல்ரெடி 2021 நம்ம வந்து எமர்ஜென்சி ப்ரொக்யூர்மெண்ட்டாக ரஷ்யா கிட்டேருந்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 216 மிசைல்ஸ் வந்துட்டு வாங்குகிறோம், 24 லான்ச்சர்ஸ் வாங்குகிறோம். ஸோ ஆல்ரெடி ஒரு பெரிய எண்ணிக்கை வந்துட்டு நம்ம வாங்கியிருக்கிறோம். அது இன்னமும் வந்துட்டு நம்ம ரொம்ப அதிகப்படுத்துகிறோம். ஸோ இந்த மேன் பேட்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு எல்ஏசியில் பயனுள்ளதாக இருக்க போகிறது? இந்த மேன் பேட்சினுடைய ரோலே வந்து பார்த்தீங்கன்னா மலைப்பகுதியில் ரொம்பவே சிறப்பாக வந்துட்டு இருக்கும். அதனால தான் மலைப்பகுதிகளில் ஃபைட்டர் ஜெட்ஸை, ஹெலிகாப்டர்ஸை அடிப்பதற்கு வந்துட்டு இதை பெரிய அளவுக்கு பயன்படுத்துவாங்க. சோவியத் வந்து இதை ஆப்கானிஸ்தான்லாம் பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஏன் மலைப்பகுதிகளில் இது பெரிய அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா, மலைப்பகுதிகளில் வந்து ஃபைட்டர் ஜெட்ஸ் ரொம்ப உயரமாக வந்துட்டு பறக்க முடியாது. அங்கே வந்து அந்த அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் வந்துட்டு ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஃபைட்டர் ஜெட்டினுடைய இன்ஜின் வந்து கோஆப்ரேட் பண்ணாது. அது மட்டும் இல்லாமல் உயரமாக பறக்கிறப்போ ரேடார் கிட்ட வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு மாட்டிக்க முடியும். ஸோ அதனால் தாழ்வாக பறப்பாங்க. மலைப்பகுதிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தாழ்வாக பறப்பதற்கு முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா மலைகளுக்கு இடையில வந்துட்டு போகிறப்போ, அந்த பாசஸில் வந்துட்டு போகிறப்போ ரேடார்னால டிடெக்ட் பண்ண முடியாது. அந்த ஒரு பிளான் வந்துட்டு அவங்க வச்சுருப்பாங்க எப்பயுமே. ஆனால் இந்த மேன் பேட்ஸ் மட்டும் பெரிய அளவுக்கு டெப்ளாய் செய்யப்பட்டிருந்தது அப்படின்னா தாழ்வாக பறக்கவே மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப யோசிப்பாங்க. கீழே ஃபுல்லாக கண்ணி வெடியாக இருக்கேடா அப்படின்ற மாதிரி பைலட்ஸ் கீழே வருவதற்கே வந்துட்டு யோசிப்பாங்க. ஸோ அப்படி இவ்வளவு எண்ணிக்கையில் வந்துட்டு நம்ம மேன் பேட்ஸ் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா அதை வந்து எல்ஏசி ஃபுல்லாக ரொம்பவே ஸ்பொராடிக்காக வந்துட்டு நம்ம டெப்ளாய் பண்ண போகிறோம். இல்லை எந்த இடத்துல சீனா வந்து பெரிய அளவுக்கு அவங்களுடைய ஏரியல் அசட்ஸ் வந்துட்டு ஆப்ரேட் பண்ணுவாங்க, எங்கே வந்து அவங்க ரொம்ப வல்னரபிள் அப்படின்னு பார்த்து அங்கே வந்து நம்ம டெப்ளாய் பண்ண போகிறோம் நண்பர்களே. இப்போ ரேடார்ஸ் வந்துட்டு இருக்குது, சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் வந்துட்டு இருக்குது அப்படின்னா அதை வந்துட்டு எதிரி நாட்டினுடைய ஃபைட்டர் ஜெட் வந்துட்டு தேடி கண்டுபிடிச்சி அடிப்பதற்கு யோசிக்கலாம், முயற்சி பண்ணலாம். ஆனால் இந்த மேன் பேட்ஸ் டெப்ளாய்மெண்ட்டை வந்துட்டு அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியாது.
இதை வச்சுட்டு செயல்பட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய சோல்ஜர்ஸ் அவ்வளோ ஈஸியாக வந்துட்டு தூக்கிட முடியாது. இப்போ சீனா வந்து நம்மளுடைய பகுதிகளுக்குள்ளே வருவதற்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க, ஏதோ ஒரு ஆப்ரேஷனை செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அது வந்து உண்மையிலேயே ரொம்பவே வந்து டஃப்பாக இருக்கும். சைனாவினுடைய அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ்லாம் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சைடு வருவதற்கு ரொம்பவே வந்துட்டு யோசிக்கும். ஆல்ரெடி அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸை பார்த்து பயந்து ரொம்பவே ரெஸ்ட்ரிக்டடாக வந்துட்டு செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதில் இன்னொரு ஒரு பெரிய விஷயத்தையும் வந்துட்டு நம்ம செஞ்சுருக்கிறோம். இப்போ டிஃபென்சிவாக வந்து இந்த Igla-S வந்து ரொம்பவே சிறப்பாக செயல்படும், எதிரிகள் வந்துட்டு உள்ளே வருவதற்கு யோசிப்பாங்க அப்படின்னு வந்துட்டு நான் சொன்னேன். அஃபென்சிவாக இதனுடைய ரோல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னமும் ரொம்பவே சிறப்பாக இருக்கும், அதோட டபுள் மடங்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து இப்போ எதிரிகளினுடைய இடத்த வந்துட்டு கைப்பற்றுறோம், சீனாவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை வந்துட்டு நம்ம கைப்பற்றுறோம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய அவங்களுடைய சோல்ஜர்ஸ் எல்லாம் பின்வாங்கி வந்துட்டு ஓடுறாங்க. ஸோ இப்போ அந்த இடத்த நம்ம ஈஸியாக கட்டுப்பாட்டில் எடுத்துப்பதற்கு இந்த Igla-S வந்துட்டு உதவி செய்யும். அந்த இடத்துல சைனாவினுடைய அட்டாக் ஹெலிகாப்டர்ஸோ இல்லை சைனாவினுடைய ஃபைட்டர் ஜெட்டோ நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸாக வராமல் வந்துட்டு இருக்கும். ஏன்னா நம்ம கிட்ட இந்த மேன் பார்ட்ஸ் வந்துட்டு பெரிய அளவுக்கு இருக்குது அப்படின்ற அந்த காரணத்தினால. ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Igla 1M வந்து பயன்படுத்தி வந்துட்டு இருந்தோம் 10 வருஷத்துக்கு மேலாக. அது வந்து ரொம்ப அவுடேட் ஆயிருச்சு. ஸோ அது வந்து கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொன்னாங்க. அதனால தான் இந்த அட்வான்ஸ்டு Igla-S வந்துட்டு நம்ம இப்போது வாங்கியிருக்கிறோம் நண்பர்களே. சீனா வந்து எப்படியாவது இந்தியாவுக்கு ஏதாவது ஒரு தொல்லை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்ஐசியில் பிளான் பண்ணி வர்றாங்க. ஆனால் வந்து நம்ம எந்நேரமும் தயார் நிலையில் இருக்கிறோம். போருக்கு எப்பயுமே வந்துட்டு நம்ம தயாராக இருக்கிறோம். அதுதான் வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எரிச்சல். இப்போ ரீசெண்டாக நம்மளுடைய இந்தியன் ஆர்மி சீஃப் வந்துட்டு இந்தியன் ஆர்மி ஆஃபீஸர்ஸ்க்கு வந்துட்டு என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எல்லா சூழலுக்கும் தயாராக இருங்க, எல்லாத்துக்குமே ப்ரிப்பேர்டாக வந்துட்டு இருங்க. ஒரு பிளாக் ஸ்வான் ஈவெண்ட் அப்படின்றது வரலாம், அதாவது ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை வந்துட்டு ஏற்படலாம், ஒரு போர் அப்படின்றது வரலாம். ஸோ எல்லாத்துக்குமே நீங்கள் தயாராக இருக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய எச்சரிக்கை வந்துட்டு அவர் விடுத்திருந்தார். ஸோ நம்ம இப்படி தயாராக இருக்கிறது, நம்ம வந்து நம்மளுடைய டிஃபென்ஸை வந்துட்டு ரொம்ப பூஸ்டப் பண்ணுறது வந்து சீனாவுக்கு மிகப்பெரிய வலியை ஏற்படுத்தியிருக்கு, கவலையை ஏற்படுத்தியிருக்கு, அவங்களுக்கு பெரிய கடுப்பை ஏற்படுத்தியிருக்கு, விரக்தியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு போகலாம். ஏன் அப்படின்னா சீனா ஸ்டார்டிங்கில் என்ன நினச்சாங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய கேப்பபிலிட்டியை விட நம்மளுடைய கேப்பபிலிட்டியை பெரிய அளவுக்கு பூஸ்டப் பண்ணி இந்தியாவுக்கு நிறையா தொல்லை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எதிரி வந்து நம்மளை விட ஒரு 50% கீழே வந்துட்டு இருக்கணும், அப்போ தான் வந்து நம்ம ஏதாவது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ நம்ம வந்து எல்லாமே சரிசமமாக சீனாவை விட அதிகமாக வந்துட்டு செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம். அது சீனாவுக்கு மிகப்பெரிய ஒரு கடுப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சரி, இப்போ நான் அடுத்த முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். என்னப்பா திடீர்னு கண்ணாடி போட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் யோசிப்பீங்க. ஒரு சில விஷயங்கள் எழுதி வச்சிருக்கிறேன், ரொம்ப குட்டி குட்டியாக எழுதிட்டேன். ஸோ டக்குன்னு பார்த்தா வந்து தெரியணும்ல, ஸோ அதனால தான். இப்போது இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் போர்ட்டை வந்துட்டு ஓவர்சீஸ் போர்ட்டை வந்துட்டு ஆப்ரேட் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி நம்ம சபகர் போர்ட் ஈரானில் வந்துட்டு நம்ம ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம், நம்மளுடைய கட்டுப்பாட்டு கீழே வந்துட்டு இருக்கு. இப்போ மியான்மரில் நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ண சிட்வே போர்ட்டு வந்துட்டு பயன்பாட்டிற்கு வந்துட்டு வரப்போது நம்ம தான் வந்துட்டு அதை முழுக்க முழுக்க ஆப்ரேட் பண்ண போகிறோம். நம்மளுடைய இந்தியா போர்ட்ஸ் குளோபல் அந்த கம்பெனி தான் வந்துட்டு இதை ஆப்ரேட் பண்ண போகிறாங்க. அது வந்து நம்மளுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் போர்ட்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு அரசாங்க கம்பெனி தான், கவர்மெண்ட் கம்பெனி தான் அது. 100% கவர்மெண்ட் தான் வந்துட்டு அதில் ஷேர் ஹோல்டரு. ஸோ அவங்க தான் அதை ஆப்ரேட் பண்ண போகிறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு செய்தி. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றது மியான்மரினுடைய கோஸ்டல் லைன்ஸில் ரொம்பவே சிறப்பாக வந்துட்டு இருக்கும். இந்த போர்ட்டை வந்துட்டு நம்ம ஏன் ஆப்ரேட் பண்ணுறோம் அப்படின்றதுக்கு வந்துட்டு நான் வர்றேன். யூபிஎஸ்சி அஸ்பிரன்ஸ் மற்றவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கும். கொல்கத்தாவிலேருந்து மிசோரமுக்கு போகக்கூடிய தூரம் வந்துட்டு ரொம்ப அதிகம். இன்ஃபேக்ட் ஃப்ளைட்டில் போனால் அது வந்து ரொம்ப ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ். டேரெக்டாக ஸ்கேலை வச்சு பார்த்தா வந்துட்டு ரொம்ப பக்கம் தான், அதாவது ரோடு வழியாக சுற்றி போகிறத விட. ஏன்னா நம்ம சிலிகுரி காரிடார் போயிட்டு அப்புறம் வந்துட்டு சுற்றி இந்த சைடு பார்டருக்கு வந்துட்டு போகணும். ஸோ வந்து ஒரு பெரிய தலைவலியாக வந்துட்டு இருக்குது. இங்கேருந்து நம்ம வந்து பாம்பேக்கு கூட வந்துட்டு போயிடலாம், டக்குன்னு போயிடலாம். ஆனால் இங்கே பக்கமாக இருக்கிற இடத்துக்கு சுற்றி போக வேண்டியதாக வந்துட்டு இருக்குது. ஸோ நார்த் ஈஸ்ட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் என்ன பிளான் பண்ணியிருக்கிறாங்க கவர்மெண்ட் அப்படின்னா, இது வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட். கொல்கத்தாவிலேருந்து மியான்மரில் இருக்கக்கூடிய சிட்வே போர்ட்டுக்கு கடல் மார்க்கமாக பெரிய அளவுக்கு குட்ஸை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது. அங்கேருந்து நதி மார்க்கமாக அந்த கலாதான் ரிவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த நதியின் வழியாக பெலட்வா அப்படின்ற அந்த ஒரு நகரத்துக்கு வந்துட்டு குட்ஸை வந்துட்டு கொண்டு போயிருது. ஸோ அப்புறம் அந்த பெலத்வா அப்படின்றதுல இருந்து ஜோரின்புய் அப்படின்ற மிசோரமில் இருக்கக்கூடிய நகரத்துக்கு வந்துட்டு குட்ஸை வந்துட்டு கொண்டு போவாங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட், ஒரு பெரிய project, Kaladan multi modal transit transport project அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ இதனால் நம்மளுடைய நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு பெனிஃபிட் ஆகும். மியான்மர்லேயும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதனால் பெரிய அளவுக்கு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்றது டெவலப் ஆகும். ஸோ இப்போ இந்த போர்ட் வந்துட்டு கூடிய விரைவில் பயன்பாட்டிற்கு வரப்போகுது. ரொம்பவே ஒரு சிறப்பான ஒரு செய்தி. சீனா வந்து இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளை வந்துட்டு ஒட்டுமொத்தமாக வந்து மடக்கிடணும், ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய கட்டுப்பாட்டு கீழே வந்துட்டு வச்சிடணும், இந்தியாவை விட்டு வந்துட்டு அவங்கள நம்ம ஒதுக்கி அப்படியே கொண்டு வந்துடணும்லாம் என்னென்னமோ நினைக்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய அந்த விஷன், நம்மளுடைய ப்ராஜெக்ட்ஸ், நம்மளுடைய செயல்பாடுகள் அனைத்துமே நம்மளுடைய அண்டை நாடுகள் நம்மளோட பின்னி பிணைஞ்சிருக்கிற மாதிரி தான் இருக்குது. நம்மளுடைய அந்த செயல் திட்டம் எல்லாமே பங்களாதேஷாக இருக்கட்டும், பூட்டானாக இருக்கட்டும், மியான்மராக வந்துட்டு இருக்கட்டும், ஸ்ரீலங்காவாக வந்துட்டு இருக்கட்டும், மாலத்தீவு இப்போது வேற ஒரு ஜோனில் வந்துட்டு இருக்கிறாங்க, மாறிடுவாங்க. இன்னொரு பக்கம் நேபாள் வந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னே தெரில, அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க என்ன அப்படின்றத பற்றி வந்துட்டு நான் பேசவே இல்லை. நேபாளை பற்றி வந்துட்டு நம்ம தனியாக பேசுவோம். பாகிஸ்தான் அந்த கேட்டகரியிலே வந்துட்டு நம்ம எடுத்துக்க வேணாம், அவங்க வந்து டேரெக்டாக இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறவங்க. ஆப்கானிஸ்தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ பெரிய அளவுக்கு இந்தியாவோட இணைஞ்சு செயல்படுற அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் இருக்கிறாங்க. இங்கே நடக்கக்கூடியது தலிபான் ஆட்சி, அவங்களுக்கும் நம்மளுக்கும் டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸே வந்துட்டு இன்னும் ஃபுல்லாக எஸ்டாப்ளிஷ் ஆகலை. ஆனால் நிறையா விஷயம் இருக்குங்க. நான் அப்புறம் தனியாக ஒரு வீடியோவில் வந்துட்டு பேசுகிறேன். ஆப்கான் ஸ்பை ஏஜென்சி வந்துட்டு இப்போ ராவோட பெரிய அளவுக்கு கொலாபரேட் பண்ணுறாங்க. இந்தியாவோட ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு நிறைய ஆப்கானிஸ்தானில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தலிபான்ஸ் வந்துட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு வைத்தறிச்சலாக வந்துட்டு இருக்கு. நினச்சி கூட பார்க்கலாம், அவங்க கனவுல கூட நினச்சி பார்க்கல இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு அங்கே ஒரு பெரிய பிரச்சனை வந்துட்டு போயிட்டு இருக்கு. எங்கள் கைபர் பக்துன்குவால, அப்புறம் வந்து பலூச்சிஸ்தான் ப்ராவின்ஸில், அதை பற்றியெல்லாம் வந்துட்டு நம்ம பேசலாம். அவங்க நாட்டில் டெய்லி ஏதாவது ஒரு உயிரிழப்பு வந்துட்டு ஏற்படுது, ராணுவ வீரர்கள் வந்துட்டு நிறைய பேர் அடியாகிறாங்க. அதை நம்ம ரெகுலராக பேசிகிட்டு இருந்தால் நல்லா இல்லை, அதனால் நான் இக்னோர் பண்ணிடுறேன். சரி, இப்போ அப்படியே அடுத்து பாகிஸ்தான் விஷயத்துக்கே வந்துட்டு வர்றேன். இன்னொரு வேற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சவுதி அரேபியா வந்து திருப்பியும் ஒரு பெரிய பல்பை வந்துட்டு பாகிஸ்தானுக்கு வழங்கிட்டாங்க. ஆல்ரெடி பல முறை வந்து சவுதி அரேபியா பாகிஸ்தான் கிட்ட வந்துட்டு சொல்லிட்டாங்க என்ன அப்படின்னா, இந்த காஷ்மீர் பிரச்சனை அப்படின்றது உங்களுக்கும் இந்தியாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு பைலேட்ரல் இஷ்யூ, அதில் வந்துட்டு நாங்கள் தலையிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆல்ரெடி பல முறை சொல்லிட்டாங்க. ஆனால் பாகிஸ்தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டினியூஸாக சவுதி அரேபியா கிட்ட வந்துட்டு இந்த விஷயம் சம்மந்தமாக பேசி வந்துட்டே இருக்கிறாங்க. இந்த காஷ்மீர் விஷயத்தில் வந்துட்டு இந்தியா இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, நீங்கள் வந்து ஓஐசியில் ஒரு முக்கியமான மெம்பரு, நீங்கள் வந்து இஸ்லாமிய நாடுகள் மத்தியில் வந்துட்டு முதன்மையான ஒரு நாடு, மெக்கா வந்துட்டு அங்கே தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால நீங்கள் வந்து இது சம்மந்தமாக இந்தியா கிட்ட வந்துட்டு பேசணும், காஷ்மீர் மக்களுக்காக வந்துட்டு நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இடையில இடையில சவுதியை சுரிஞ்சிக்கிட்டே தான் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த முறை இந்த ஏப்ரல் 7ஆம் தேதி பாகிஸ்தானினுடைய பிரைம் மினிஸ்டர் ஷேபாஸ் ஷெரீஃப் வந்துட்டு சவுதி போகிறாரு, முகமது பின் சல்மான் வந்துட்டு பார்க்குறாரு. அப்போ திருப்பியும் இதே பழைய கதையை வந்துட்டு இவங்க சவுதி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்பயும் சவுதி திருப்பி என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு பைலேட்ரல் இஷ்யூ, நீங்களும் இந்தியாவும் இது சம்மந்தமாக பேசி சுமூகமான முடிவு காணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய பாலிசி என்ன அப்படின்னா, காஷ்மீர் விஷயம் அப்படின்றது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் இருக்கக்கூடிய டிஸ்பியூட். பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் வந்துட்டு அவங்க வச்சிருக்கிறாங்க, அது இந்தியாவுக்கு சொந்தமான பகுதி. ஸோ அது சம்மந்தமாக வேணால் வந்துட்டு நாங்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுடைய நிலைப்பாடு. யாராவது மூணாவது ஒரு நாடை மீடியேட் பண்ண வரக்கூடாது அப்படின்றத இந்தியாவினுடைய ஒரு ஸ்டாண்ட். ஸோ அதை தான் வந்துட்டு சவுதி அரேபியா வந்து சொல்லியிருக்கிறாங்க பாகிஸ்தான் கிட்ட. ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்லேயும் வந்துட்டு அவங்க அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு கேட்டால் சவுதி வந்து இந்த ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்லேயே இந்த விஷயத்தை வந்துட்டு கொண்டு வந்திருக்க தேவையில்லை, இதை வந்து அலோவ் பண்ணியிருக்க தேவையில்லை. ஆனால் சவுதிக்கு வேற ஒரு நெருக்கடி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஓஐசியில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சில மெம்பர் கண்ட்ரிஸ், கத்தார், அப்புறம் வந்து ஈரான், துருக்கி போன்ற நாடுகள்லாம் சவுதியோட கொஞ்சம் டாமினேட்டிங்காக முஸ்லீம் ரைட்ஸுக்கு பேசுகிற மாதிரி கொஞ்சம் இறங்கிட்டாங்க. ஸோ அதனால ஓரளவுக்கு அதை வந்து பேலன்ஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சவுதி வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கே ஓகே சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் இது வந்து நம்மளுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வந்துட்டு அப்ஜெக்ஷன் தெரிவிக்க போகிறதில்லை இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு, ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டுக்கு. ஏன் அப்படின்னா இந்தியாவினுடைய ஸ்டாண்டை தான் வந்துட்டு அவங்க ரெஃப்ளெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. சரி, ஏப்ரல் 7ஆம் தேதி இந்த ஆள் ஷெபாஸ் ஷெரீஃப் வந்துட்டு எதுக்கு பாகிஸ்தானுக்கு வந்துட்டு போனார்? எப்பப்பெல்லாம் பாகிஸ்தானினுடைய புதிய பிரைம் மினிஸ்டர்ஸ் பதவி ஏற்கிறாங்களோ முதல்ல வந்துட்டு சவுதி அரேபியாவுக்கு தான் வந்துட்டு போவாங்க. ஏன்னா அங்கே தான் போயிட்டு மம்மி டேடி அப்படின்னு சொல்லிட்டு உதவி கேட்க முடியும். சரியா, நான் வேறு எதையும் வந்துட்டு நான் சொல்லலை. இப்போ சவுதி அரேபியா வந்து ஆல்ரெடி ஒரு $5 பில்லியன் வந்துட்டு நாங்கள் உங்கள் நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்க எந்த நடவடிக்கையுமே வந்துட்டு எடுக்கலை. திருப்பி தலைவர் போயிட்டு அதை வந்து ஞாபகப்படுத்தியிருக்கிறாரு, அந்த $5 பில்லியன் நீங்கள் சொன்னீங்களே, என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க, அதை கொஞ்சம் ஃபாஸ்டன் அப் பண்ணுங்கள், எங்களுக்கு வந்து அந்நிய செலாவணி ரொம்பவே வந்துட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் சொரிஞ்சு விட்டு வந்துட்டு வந்திருக்கிறாரு. ஸோ தான் பாகிஸ்தானினுடைய ஒரு பாலிடிக்ஸ், பாகிஸ்தானினுடைய செயல்பாடு. ஒரு 2-3 நாட்டை வச்சுட்டு அப்படியே சாமர்த்தியமாக வந்துட்டு வண்டி ஓட்டிடுவாங்க. சீனா, சவுதி அரேபியா, இன்னொரு பக்கம் துருக்கி. நம்ம வந்து பிரதர்ஹுட் நேஷன்ஸ், நம்ம வந்துட்டு சகோதரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட இருந்து ஹெல்ப் வந்துட்டு வாங்கிக்குவாங்க. ஸோ இப்படி தான் பாகிஸ்தானுடைய வண்டி வந்துட்டு ஓடிட்டு இருக்கு நண்பர்களே. சரி, இன்னும் நிறைய முக்கியமான செய்திகள் இருக்குது, அதெல்லாம் வேற ஒரு வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். ஈரான் சம்மந்தமாக, இஸ்ரேல் காசா பிரச்சனை சம்மந்தமாக வீடியோவில் வந்துட்டு நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த முக்கியமான செய்தியை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த Igla-S அப்படின்ற அந்த மேன் பேட்ஸ் வந்து நம்ம பெரிய எண்ணிக்கையில் வாங்குறது சாதாரணமான விஷயம் இல்லை. நம்ம பெரிய பெரிய மிசைலை டெப்ளாய் பண்ணுறோம், டேங்க்ஸை டெப்ளாய் பண்ணுறோம், அதுதான் பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கிடையாது. சின்ன சின்னதாக நிறைய கொண்டு வரோம் பார்த்தீங்களா, அதுதான் இருக்குது இல்லையா ஆபத்தானது. சரியா? ரொம்ப நன்றி. வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த்.